இந்தியாவோட கேப்டன் சுப்மன் கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ணுவார்னு நான் கொஞ்சம் துளி கூட நினச்சி பார்க்கலங்க. அவர்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு செயல், இப்படி ஒரு செயல் வந்து அவர்கிட்ட இருந்து வருமா அப்படிங்கிறது கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல. நான் மட்டும் இல்லைங்க, யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு செயலை வந்து செஞ்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி கேப்டனாக இருந்த விராட் கோலியாக இருக்கட்டும், ரோஹித் சர்மா இருக்கட்டும், நம்மளோட தலைவர் MS தோனியாக இருக்கட்டும், அவங்க கூட இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சதே கிடையாதுங்க. ஆனால் இன்னைக்கு இந்த ஒரு மனுஷன் யங் கேப்டன் சுப்மன் கில் இந்த ஒரு செயலை செஞ்சிருக்காரு. அப்படி என்ன ஒரு செயலை செஞ்சிருக்காங்கிறத நம்ம வந்து வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக போயிடலாம். இந்தியா இந்த டெஸ்ட் சீரிஸ் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான உங்களுக்கே தெரியும். ஏன்னா WTC ஃபைனலுக்குலாம் போகணும்னா இந்த டெஸ்ட் சீரிஸ் இந்தியா வின் பண்ணணும். ஏன்னா பாயிண்ட் ஸ்டெப்பில் மேலே போகணும். இப்போயே நம்ம வந்து மூணாவது இடத்துல இருக்கும். 2க்கு 2 அப்படிங்கிற மாதிரி ஈக்குவல் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து மூணாவது பொசிஷனில் இருக்கும் WTC final லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ இந்தியா ஒரு சீனியர் பிளேயரில் வச்சு இந்த டெஸ்ட் சீரிஸை ஈக்குவல் பண்ணலாங்க. அதாவது இப்போ எல்லாமே புது பிளேயர் தான், யங் பிளேயர் தான். பும்ரா, ராகுல், ரிஷப் பண்ட் இவங்க தான், இவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஓல்டு பிளேயர்ஸ் சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பும்ரா அண்டு ராகுல் இவங்க 2 பேர், ஜடேஜா இவங்க 3 பேர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் பிளேயர்னு சொல்லலாம். மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா யங்ஸ்டரு, அனுபவமே இல்லாத பிளேயரை வச்சு Shubman Gill Captaincy தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸை ஈக்குவல் பண்ணியிருக்காரு. ப்ளஸ் இந்த சீரீஸே பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு தான் கிடச்சிருக்கணும். இந்த டிசர்வ்னா இந்தியா தாங்க இந்த சீரீஸ்க்கு டிசர்வ் டீம்னே நான் சொல்லுவேன். ப்ளஸ் எல்லா மேட்சுமே நீங்கள் எடுத்து பாருங்கள், இந்தியாவுக்கு தான் இந்த கப்பு வந்திருக்கணும். ப்ளஸ் ஆனால் கொஞ்சம் கை நழுவி போயிடுச்சு. ஓகே, எப்படியோ இந்த கப்பு இந்த சீரீஸை ஈக்குவல் பண்ணிட்டோம். ப்ளஸ் வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. சுப்மன் கில்லோட கேப்டன்சி நல்லா இருந்தது. ஓகே, என்னதான் பண்ணார் சுப்மன் கில் அப்படின்னு நம்ம எல்லாமே வச்சுட்டு இருப்போம். எல்லாருமே ஒரு டெஸ்ட் சீரீஸை வின் பண்ணதுக்கப்புறம் கேப்டன்சி எல்லாம் பண்ணுவாங்க, கப்பு வாங்குவாங்க, செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஓ, இந்த பிளேயரால் தான் இந்த பிளேயர் இன்னைக்கு இந்த சரியாக நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாருங்க, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு வந்து பெருமையாக ஒருத்தர் மேலே சொல்லுவாங்க. ஆனால் சுப்மன் கில் அப்படி சொல்லவே இல்லைங்க. சுப்மன் கில் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த டெஸ்ட்டு சீரீஸ் வின் பண்ணதுக்கப்புறம் வந்து 5வது டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அவர் என்ன பண்ணார்னா, இங்கிலாந்துக்கு எதிராக இந்தியன் டீமில் செலக்ட் ஆன எல்லா இந்திய பிளேயர்லேயும் பார்த்தீங்கன்னா வரவழைச்சு அவரோட சுப்மன் கில்லோட ஜெர்சி இருக்குல்ல, ஜெர்சியில் எல்லாத்தோடைய ஆட்டோகிராஃபையும் வாங்கியிருக்காரு. ப்ளஸ் இந்த ஒரு விஷயம் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த ஒரு வெற்றி என்ன சார்ந்தது மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே ஒட்டு மொத்தமாக போராட்டத்துக்கான வெற்றி தான் இந்த சீரீஸ் நம்ம வந்து லெவல் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அதனால் இந்த வெற்றி ஒருத்தர்னால வந்தது கிடையாது, நம்ம எல்லாத்தோட போராட்டம் ப்ளஸ் எல்லாத்தோட மன வலிமை எல்லா ஒற்றுமையாக சேர்ந்து இந்த சீரீஸை நம்ம வந்து வின் பண்ணியிருக்கோம், ஈக்குவல் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பெருமைப்படுத்தியிருக்காரு. ப்ளஸ் சுப்மன் கில் இந்த ஒரு செயலை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் வந்து பயங்கரமாக வந்து ஈர்ப்பு இருத்திருக்காரு. இப்படி ஒரு செயலை எந்த ஒரு கேப்டன்ஸுமே இது வரைக்கும் பண்ணதே கிடையாதுங்க. நம்மளோட தலைவன் MS Dhoni கூட பண்ணது கிடையாது, கோலி பண்ணது கிடையாது, ரோஹித் சர்மா பண்ணது கிடையாது.
ஆனால் யங் கேப்டன் Shubman Gill இந்த ஒரு காரியத்தை பண்ணது அந்த வீரர்களை எந்த அளவுக்கு பெருமைப்படுத்தியிருக்காரு. நீ மட்டும் தான் நல்லா பண்ண, நீ சரியாக பண்ணலையா அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து சுட்டி காமிக்கல. நீங்கள் எல்லாருமே சூப்பராக பண்ணீங்க, உங்களோட பங்களிப்பு தான் இன்றைக்கி நம்ம இந்த அளவுக்கு டெஸ்ட் மேட்ச் வந்து ஈஸியாக வின் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கௌரவப்படுத்தியிருக்காரு. ப்ளஸ் அதனால் Shubman Gill வேறு லெவலாக நிற்கிறாருங்க. ரசிகர்கள் இது வந்து பயங்கரமாக பாராட்டிட்டு இருக்காங்க. Shubman Gill வேறு லெவல்னு சொல்லணும். இந்த மாதிரி ஒரு கேப்டன்சி இந்த அடுத்தது வேறு லெவலாக பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன் இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டீம் ஒரு டிசர்வான டீம். இந்த டெஸ்ட் சீரீஸை லைக் ஈக்குவல் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட் சீரீஸை இந்தியா தான் வின் பண்ணியிருக்குன்னு சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸ் இந்தியன் டீம் கொடுத்துருக்காங்கன்னே சொல்லுவேன் ஃபைன்ஸ். அது எங்கள் இளம் படையை வச்சு ஒரு அனுபவமே இல்லாத பிளேயரில் வச்சு இந்தியா இந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னா முதல்ல உங்களுக்கு ஹேட்ஸ்அப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்னை பொறுத்த வரைக்கும் Shubman Gill இந்த மாதிரி ஒரு செயல் செஞ்சுருக்காரு, அதுக்கு நீங்கள் உங்களோட கருத்தை வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Shubman Gill செஞ்ச செயல் எந்த அளவுக்கு உங்கள் மனசையும் வந்து பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.